என்னது வாய்ப்புண் வர இதுதான் காரணமா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தவன் வந்து ப்ரோ என்னோட வாயில புண்ணு வந்துருச்சு, இதனால எந்த ஒரு பொருளுமே சாப்பிட முடியல, வாய் பயங்கரமா எரியுது, இதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அப்ப தம்பி ஒருத்தவன் ப்ரோ இந்த வாய்ப்புண் எதனால ப்ரோ வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். டே தம்பி, இது மாதிரி வாய்ப்புண் வரதுக்கு முக்கிய காரணமே உடல் சூடு தான். இது மாதிரி வர வாய்ப்புண் ஒரு 2-3 நாள்லயே ஆட்டோமேட்டிக்காவே சரியாயிடும். அது மட்டும் இல்லடா, சில பேருக்கு வைட்டமின் குறைபாட்டால கூட இந்த வாய்ப்புண் வரும். சரி, நானும் தம்பியோட வாய்ப்புண்ணை பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு காமிக்க சொல்லி பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு இந்த தம்பிக்கு உடல் சூட்டால தான் வாய்ப்புண் வந்திருக்கும். ஏன்னா இது வெயில் காலன்றதால நம்மளோட உடல் சூடு அதிகமா இருக்கும். இந்த வாய்ப்புண்ணை சரி செய்ய தேவையான பொருள் வெண்ணெய். இப்ப நானும் இந்த வெண்ணெயை வச்சு தான் தம்பிக்கு ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் பண்ண போறேன். முதல்ல அந்த தம்பியை வாயை திறக்க சொல்லி கொஞ்சோண்டு வெண்ணெயை எடுத்து அந்த வாய்ப்புண் மேல வச்சுட்டேன். டே தம்பி, இது மாதிரி வெண்ணெயை எடுத்து வாய்ப்புண் மேல வச்சாக்கா வாய்ப்புண்ணால வர வலியும் எரிச்சலும் 2 நாள்ல சரியா போயிடும். அப்பயும் வாய்ப்புண் சரியாகலனாக்கா உங்க வீட்டுல இருந்து கொஞ்சோண்டு துளசி, புதினா இது ரெண்டையும் எடுத்து அதோட தழையை மட்டும் தனியா பிச்சு எடுத்துக்கணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அதை எடுத்து தம்பியோட வாயில போட்டு இதை நல்லா மெல்லு. அப்படி நீ மெல்லும் போது வர சாறு உன்னுடைய வாயில நாலா மூளைக்கும் போகணும். இது மாதிரி ஒரு நாளைக்கு 2 இல்லைன்னா ஒரு 3 டைம் பண்ணாலே போதும், கண்டிப்பா உன்னுடைய வாய்ப்புண்லாம் சரியா போயிடும். இதுவே வைட்டமின் குறைபாட்டால வாய்ப்புண் வந்துச்சுனாக்கா நீ உடம்புக்கு சத்தான பொருளை சாப்பிட்டா மட்டுமே சரியாகும். சரி, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பி அனுப்பிச்சிட்டேங்க வீட்டுக்கு. நீங்க உங்களுக்கு இது மாதிரி வாய்ப்புண் வந்தாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.